கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, தேவகுமாரன் சொஸ்தமாக்கின 10 தொழு நோயாளிகளிலே ஒருவன் மட்டுமே வந்து அவருடைய பாதத்திலே விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினான். அவன் சமாரியனாயிருந்தான். அப்பொழுது தேவகுமாரன் அவனை பார்த்து, சொஸ்தமானவர்கள் 10 பேர் அல்லவா? தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அந்நியனை ஒழிய மற்ற யாரும் திரும்பி வரவில்லையே என்று சொன்னார். சமாரியர்கள் ஆவிக்குரிய நிலையிலே தாழ்ந்தவர்கள் என்று நினைக்கப்பட்ட அந்த காலத்திலே நன்றியுள்ள இருதயத்தோடு ஒருவன் மட்டும் வந்து நன்றி செலுத்தினான். மீதி 9 பேர் எங்கே என்று ஆண்டவர் கேட்கின்றார். இன்றைக்கும் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த 9 பேரும் ஏன் நன்றி செலுத்த திரும்பி வரவில்லை என்பதை குறித்து இன்றைய ஆவிக்குரிய நிலையோடு ஒப்பிட்டு ஒரு போதகர் இப்படி சொன்னார். 10 பேரிலே 9 பேர் உண்மையிலேயே நாம குணமானோமா? ஆசாரியன் சான்றளித்தால் தானே நாம் குணமானோம் என்று உணர முடியும் என்று ஆசாரியனிடத்திலே போனார்கள். ஆசாரியன் அவர்கள் சுத்தமானது நிமித்தம் காணிக்கை ஏற்றுக்கொண்ட பிறகு, நம்மை சுத்தவான் என்று அறிவித்தது இந்த ஆசாரியர்கள் தானே, அவர்களுக்கு தானே நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். அல்லது அவர்களிலே ஒரு சிலர், இந்த குணம் நிரந்தரமானதா, எவ்வளவு நாள் நிலைத்திருக்கிறது பார்ப்போம் என்று காத்திருந்திருக்கலாம். சிலர், ஏற்கனவே கொஞ்சம் குணமாய் இருந்தது, இவர் நம்மை ஆசாரியனிடத்திலே காண்பிக்கும்படிக்கு போங்கள் என்று சொன்னபோது ஒரு தன்னம்பிக்கை அளித்தார், அவ்வளவுதான், அதனால குணமாகி இருக்கலாம் என்று இருந்திருக்கலாம். இன்னும் சிலர், இயேசு கிறிஸ்து எங்கே போய்விடப் போகிறார், இன்னொரு நாள் அவரை நேரில் பார்த்து அவருக்கு நன்றி செலுத்தலாம். இப்பொழுது நம்முடைய உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், இவர்களையெல்லாம் பார்த்து நாம் சுகமானதை கொண்டாட வேண்டும் என்று சென்றிருக்கலாம். இன்னும் சிலர், ஏதோ நடக்கிறது, நோயாளியா எப்படி இருந்தோமோ சுகமான பிறகும் என்ன பெரிதாக வந்துவிடப் போகிறது, இதில் பெரிதாக அவர் என்ன செய்து விட்டார் என்று நினைத்திருக்கலாம். இப்படி பலவிதமான சிந்தனைகள் அவர்களுக்குள்ளே இருந்திருக்கலாம் என்று சொல்லுகின்றார். இதெல்லாம் அவர்களுக்கு இருந்ததோ இல்லையோ, இப்பொழுது நம்மிலே அநேகருக்கு அப்படி இருக்கிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த ஆசீர்வாதங்களை அற்பமாய் எண்ணுகிற ஒரு பாங்கு நம்மிலே அநேகருக்கு இருக்கிறது. நன்றியுள்ள இருதயத்தோடு அவருக்கு நன்றி செலுத்துவதை விட அவர் கொடுத்தவைகளை கொண்டு வாழ்வதில் நாம் அதிக கவனம் செலுத்துகிறோம். அவர் தந்த உயர்வுகளை பயன்படுத்தி நம்மை சந்தோஷிப்பிக்கும் அநேக காரியங்களை தேடுகின்றோம். ஆனால் இவற்றை எல்லாம் தந்த அவரை நாம் தேடி வந்து அவருக்கு நன்றி செலுத்துவதில்லை. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறாரா? செய்து கொண்டே இருக்கிறார். அநேகத்தை நாம் உணர்வதே இல்லை. அதெல்லாம் இயற்கையாய் நடந்தது என்று சொல்லிக் கொள்கிறோம். பல காரியங்கள் நம்மை விட்டு விலகி நம்மை சேதப்படுத்தாமல் போவதை கூட நாம் உணரவில்லை. எனவே நன்றி இருதயத்தோடு அவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவது அது உத்தமமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.